இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த நபர் காப்பி குடிச்சுக்கிட்டு அவரோட மனைவி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த வீட்ல வேலை செய்யற வேலைக்கார பொண்ணு ஒரு சீட்டை எடுத்து சீக்கிரமா வெளியே வாங்கன்னு எழுதி காட்டிட்டு அந்த சீட்டை பக்கத்துல வீசிடுறா. இந்த ஆளும் தன்னோட மனைவி கிட்ட நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே கிளம்புறாரு. தன்னோட ஹஸ்பண்ட் வெளியே போனதுக்கு அப்புறம் இந்த பொண்ணு வேற ஒரு பையனுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்றாள். இந்த ஆளு வெளியே வந்தோன்னு இந்த வேலைக்காரி கிட்ட எதுக்காக அவசரமா வெளியே வர சொன்னேன்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த வேலைக்காரி, சார் நான் உங்களோட ஒப்பத்தின்னு இருக்கேன், அதனால என்னால உங்களுக்கு துரோகம் பண்ண முடியல. நீங்க தினமும் வீட்ல இருந்து வெளியே போனதுக்கு அப்புறம் உங்க மனைவி வேற ஒரு பையனுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்றாங்க. உங்களோட மனைவி தப்பான வழியில போயிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. இத பல தடவை உங்ககிட்ட சொல்றதுக்காக நான் முயற்சி பண்ணேன், ஆனா என்னால உங்ககிட்ட சொல்ல முடியல. இதெல்லாம் கேட்டு கோபமான இந்த ஆளு, என்னோட மனைவி அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, நீ வேணும்னு என்னோட மனைவி மேல பழி போடுற, இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே பொண்ணு வேலைக்காரி கிட்ட சொல்றாரு. உடனே அந்த வேலைக்கார பொண்ணு, நான் ஏன் சார் உங்க மனைவி மேல பழி போட போறேன், உங்களோட நல்லதுக்கு தான் சார் சொல்றேன்னு சொல்றாள். அதுக்கு இந்த ஆளு, சரி இப்ப நான் வெளியே போறேன், நான் போனதுக்கு அப்புறம் யாராவது வீட்டுக்கு வந்தா எனக்கு உடனே கால் பண்ணி சொல்லுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாரு. அதுக்கப்புறம் இந்த வேலைக்கார பொண்ணு வீட்டுக்குள்ள போறாள். வேலைக்காரிய பார்த்த உடனே இந்த லேடி வேலைக்கார பொண்ணு கிட்ட உன்னோட வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னா நீ வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த வேலைக்கார பொண்ணு, இன்னும் வேலை முடியல மேடம், தலைக்கு மேல வேலை இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த லேடி, எவ்வளவு வேலை இருந்தாலும் நாளைக்கு வந்து பாத்துக்கலாம், நீ இப்பவே வீட்டை விட்டு கிளம்பு என்று சொல்கிறார்கள். இந்த வேலைக்காரியும் சரி மேடம்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ரூமுக்கு போய் ஒளிந்து கொள்கிறார். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இந்த ஓனரம்மா கால் பண்ணி வர சொன்ன பையனோட ரூம்ல ஒன்னா இருக்காங்க. இத பார்த்துட்டு இந்த வேலைக்கார பொண்ணு அந்த லேடியோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்றாரு. அவரும் உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்த உடனே தன்னோட மனைவி கிட்ட இவன் யாருன்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த லேடி, இவரு என்னோட காலேஜ்ல ஒன்னா படிச்சவர், என்ன பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காருன்னு சொல்றார். அதுக்கு இந்த ஆளு, இன்னும் எவ்வளவுதான் என்கிட்ட பொய் சொல்லுவ, உன்னோட யோகிதை என்னன்னு எனக்கு எல்லாமே தெரியும், நீ டெய்லியும் வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு எல்லாத்தையுமே வேலைக்காரி என்கிட்ட சொல்லிட்டா. உன்னை நான் எந்த அளவுக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ண, உனக்காக என்னோட குடும்பத்தையே உதறி தள்ளிட்டு வந்தேன். ஆனா நீ எனக்கு இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணிட்ட, என்னால உன்னை திட்டக்கூட முடியல, அந்த அளவுக்கு நான் உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. உடனே இந்த லேடி, நீங்க தப்பா நினைக்கிறீங்க, இவர் உண்மையாலுமே என்னோட ஃப்ரெண்டு தான் சொல்றார். ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்பவே கோவமான இவரு, உனக்கு அவனை தானே பிடிச்சிருக்கு, நீ அவனையே கல்யாணம் பண்ணிக்கோ, நான் உனக்கு டைவர்ஸ் தரேன், உடனே இந்த வீட்டை விட்டு கிளம்புன்னு அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விடுறாரு. இந்த நபர் செய்தது சரின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.